நீங்க போஸ்டர் பார்த்திருப்பீங்க. அந்த போஸ்டர் நான் கிரியேட் பண்றதுக்கே நம்ம அண்ணன் சீமான் தான் காரணம்னா நீங்க நம்புவீங்களா? ஆமாங்க, நேத்து ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில சொன்ன விஷயங்கள் எனக்கு இந்த போஸ்டர் கிரியேட் பண்ண எனக்கு தோணுச்சு. அந்த கிரியேட் பண்ணது மட்டும் கிடையாது, அந்த போஸ்டரு நேத்து அண்ணன் சீமான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க போறோம். அதுக்கு மேல நான் உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கணுங்க. ஏன் நன்றி சொல்லிக்கணும்னா, மற்ற சேனல்ல இருக்கிற சப்ஸ்கிரைபரை விட இங்க இருக்கிற சப்ஸ்கிரைபர், இங்க இருக்கிற ஒவ்வொரு வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் எல்லாருமே தனித்துவமான வியூவர்ஸ். உங்களை நான் வந்து எப்படி எங்க வச்சு சொல்றதுனே தெரியல, அவ்வளவு பெரிய மனசு படைச்சவங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, மற்ற சேனல்ல போய் பாத்தீங்கன்னா வரக்கிற எல்லா கமெண்ட்ஸுமே வன்மம் கக்கிக்கிட்டு, ஏன்னா அந்த வீடியோ போடுற ஆளு அப்படி இருக்காங்க. அதாவது அங்க ஒரு தலைவர் ஒண்ணு சொல்லிட்டாரு, சீமான் அண்ணன் ஒண்ணு சொல்லிட்டாரு, தளபதி விஜயை பத்தி அப்படியே பேசுறது, அந்த கமெண்ட்ஸ் அப்படியே இங்க கீழே வருது. இங்க தளபதியோட தொண்டர்கள் வந்து ஒண்ணு சொல்லிட்டாங்க, உடனே சீமானோட தம்பிகள், நம்ம தம்பிகள் எல்லாருமே அப்படியே வன்மத்தை கக்கிறது. அது ஆனா நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே தங்கமான மனசு படைச்சவங்க. உண்மையிலேயே சொல்றேன், இது வந்து பெருமையா இருக்கும். புதுசா வர சப்ஸ்கிரைபர் கூட, ஆனா அது இப்படி பேசிட்டு இருக்கிறான், யாரா அந்த சப்ஸ்கிரைபர், யாரா உள்ள இருக்கிறாங்க? ஆமா, உண்மையிலுமே எங்க இப்போ வரைக்கும் இருக்கிற எல்லா சப்ஸ்கிரைபரும் உண்மையிலுமே தங்க மனசு படைச்சவங்க தான். காரணம் என்னன்னு சொல்றேன்னா, கீழே இருக்கிற ஒரு சில கமெண்ட்ஸ் ஓகே இருக்கு, அவங்களும் நாளடைவுல மாறிக்கிட்டு தான் வராங்க. ஃபர்ஸ்ட் இருந்த சப்ஸ்கிரைபர் இப்போ வந்து கமெண்ட்ஸ் வேற மாதிரி போடுறாங்க. ஒரு வன்மம் இல்லாத சேனலா தான் இங்க போயிட்டு இருக்கு. வன்மத்தை கக்கறதுக்கான சேனல் இந்த சேனல் கிடையவே கிடையாதுன்னு ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்லிக்கிறேன். அதுக்கு முத்தாய்ப்பா நம்ம அண்ணன் சீமான் நேத்து ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு. ஏன்னா அண்ணன் சீமான் சொல்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம வந்து இங்க அனலைஸ் பண்ணி நம்ம இந்த சேனலை போட்டிருக்கோம். நேத்து சொன்ன விஷயங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, தம்பி விஜய் வந்து நான் பேசுறேன், அவர் அப்படி பண்றாரு இப்படி பண்றாரு, அங்க இப்படி பேசுறாரு, சீட்டு வச்சு பேசுறாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ரைட்டு, யாரு சொன்னா? உன்னோட அண்ணனா அண்ணன் ஸ்தானத்துல இருந்து இந்த அரசியலுங்கிற ஒரு கட்டமைப்புக்குள்ள, அரசியலுங்கிற ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற நம்ம உறவுகள்ல தம்பி விஜய், அண்ணன் சீமான். நான் உனக்கு சொல்றேன், எப்படி சொல்றேன், தம்பி விஜய் வந்து இப்படி எல்லாம் பண்றாரு, இந்த தவறுகள்லாம் பண்றாரு, இந்த இதெல்லாம் கரெக்ட் பண்ணனா ஒரு செமினார் நடக்குதுன்னு வச்சுக்கலாம். அந்த செமினார்ல வந்து நம்ம டக்குன்னு போய் பேச முடியாது. அங்க ஒரு ரிஹர்சல் மாதிரி ஒரு எடுத்து பேச்சு ஓகே இந்த கண்டென்ட் யாராச்சும் கொடுக்குறாங்களா கண்டென்ட், ஓகே இதெல்லாம் ஒரு ரிவ்யூ மாதிரி ஒரு ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகே நல்லா இருக்குதுப்பா இப்ப பேசுப்பா, பேசும்போது இப்படி எல்லாம் பேசணும், இந்த இதுல பேசணும், ஆத்மாத்மா பேசணும், அப்படி பேசினா மட்டும்தான் மக்கள் கூட கனெக்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்றதுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும். தளபதி விஜய் அவர்களுக்கு எல்லாமே தெரியும், இருந்தாலும் ஒரு கைடன்ஸ் வந்து அண்ணன் இருக்கேன் அப்படிங்கறத அவர் எடுத்து சொல்றாரு. ஓகே அண்ணன் சொல்றேன், அண்ணன் வந்து சில டைம்ல திட்டவும் செய்வாங்கல்ல, ஏப்பா எத்தனை தரப்பா இப்படி சொல்றது, இதை கொஞ்சம் மாத்திக்கப்பா அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுல்ல, அதையும் அவர் வந்து ஏத்துக்குவார். அதனாலதான் தளபதி விஜய் இன்ன வரைக்குமே அண்ணன் அப்படிங்கிற ஒரு மரியாதையை கொஞ்சம் கூட சிதைக்காம அவரோட பேச்சுகள்ல இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்கு. அவரை பத்தி பேசல. அண்ணன் சீமான் இதெல்லாம் தப்பு நடக்குது, தம்பி கூட கோவம் இருக்கும், ஆனா தம்பி ஒரு தவறான பாதையில தப்பான ஒரு விஷயத்த ஒரு இடத்த சொல்றாரு, ஓகே இந்த விஷயம் வந்து இப்படி இருக்கு, இன்னும் கொஞ்சம் பூஸ்டப் பண்ணுப்பா அப்படின்னு ஒரு ஏத்தி சொல்றதுக்கான உரிமை அண்ணன் சீமான் அவர்களுக்கு இருக்கு. அதை தான் அண்ணன் சீமான் நேத்து அவர் பேசியிருக்காரு.
என் தம்பி ஸ்தானத்துல வச்சு அவரோட தவறுகளை நான் சுட்டி காட்டி சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்ற வரைக்கும் தம்பிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா வரப்போற அரசியல் தலைவர்கள் இந்த அரசியலுக்குள்ள இருக்கிற அந்த புதைக்குழி, அந்த புதைக்குழியெல்லாம் நிறைய பறிச்சு வச்சிருப்பாங்க, தப்பி போய் அங்க விழுந்துராத அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் சுட்டி காட்டுறது இந்த அண்ணனோட கடமை. ஏன்னா நாம ரெண்டு பேரும் தான் இந்த சொசைட்டிக்கு வந்த மகத்தான தலைவர்கள். இப்ப இருக்கிற விஷயத்தை, இப்ப இருக்கிற அரசியல் கட்டமைப்புள்ள இவங்க ரெண்டு பேரும் தான் திமிரி எழிஞ்சு வந்திருக்கிறாங்க. எனக்கு இந்த சொகுசு வாழ்க்கை, எனக்கு இந்த வாழ்க்கை, இதையெல்லாம் தாண்டி நான் வந்து இந்த அரசியல் மக்களுக்கு, மக்கள் நலனுக்காக வந்திருக்கிற ரெண்டு தலைவர்கள் அப்படின்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டே இருக்கிறேன். அது மாதிரிதான் அண்ணன் சீமான் நேத்து பேசி வச்சிருக்காரு. இப்போ நான் இவங்க ரெண்டு பேரையுமே வந்து நேதாஜி அவர்கள் தெரியுமில்ல, சுபாஷ் சந்திரபோஸ் அவரும் சரி, மகாத்மா காந்திஜி, இவங்க ரெண்டு பேரையும் வச்சும் கம்பேர் பண்ணணும்னு தோணுது. நீங்க வந்து யாரு கூட வேணாலும் யாரு வேணாலும் கம்பேர் பண்ணிக்கங்க. நேதாஜி அவர்கள் வந்து சீமான் கூடவும், மகாத்மா காந்திய அண்ணன் தளபதி விஜய் கூடவும், இல்ல நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து தளபதி விஜய் கூடவும், இல்ல இவர் வந்து அவர் கூடவும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்படி வேணாலும் கம்பேர் பண்ணுங்க. ஆனா ரெண்டு பேரத்தோட விஷயம்னு சொல்றேன். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் வந்து என்னங்க, அவர் எதுக்காக போராடினாரு, எதுக்காக போராடணுங்கிறத விஷயத்த கடைசியில் சொல்றேன், அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த விஷயத்த சொன்னாதான் எனக்கு வந்து ஒரு சுதந்திரம் கிடைக்கணும் அப்படின்னா, எனக்கு நீ பிச்சை போட்டுலாம் எனக்கெல்லாம் சுதந்திரம் கிடைக்கும் ஐயா, நான் போராடி நான் வாங்கிக்கிறேன் சுதந்திரத்தை. அதாவது வெளிநாட்டோட உதவியோட ஜெர்மனி, ஜப்பான் இவங்க கூட சேர்ந்து அவங்களோட ஆயுதங்களை எல்லாம் வாங்கி உண்டா இல்லையான்னு பண்ணி விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கர்ஜித்தவர் சுபாஷ் சந்திர போஸ். கரெக்டா இல்லையா? அவரு ஒரு ஒரு ராணுவ கட்டமைப்போட இளைஞர்கள் எல்லாம் சேர்த்து போராட்டம் நடத்தினவர். அவரோட உக்கிரமும் அது ஒரு தனி ஸ்டைலு ஆக்சுவலா. இன்னொரு பக்கம் மகாத்மா காந்திஜி அவர்கள் என்ன சொன்னாரு, அவரு அகிம்சை வழியிலேயே நம்ம போலாம், அவன் அடிக்கிறானா அடி, என்ன வேணாலும் செய்ய, நான் வந்து என்னோட அமைதியான போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உப்பு சத்தியாகிரகம் உதாரணம், அதுதான் பெரிய ஒரு மாற்றத்தையே கொண்டு வந்துச்சு. சோ இந்த தண்டியில ஆரம்பிச்சு அங்க வரைக்கும் போய் கடைசி வரைக்குமே அவரோட அகிம்சை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விடாமையே சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாரு. கரெக்டா? சோ இவங்க ரெண்டு பேரோட போராட்டங்கள், போராட்ட குணங்கள் தான் மாறுபடுமே ஒழிய, ஆனா அவங்களோட டார்கெட் என்னவோ, அவங்களோட இலக்கு நம்மளோட சுதந்திரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதான். அதே போலதான் இங்க தளபதி விஜயும் சரி, அண்ணன் சீமானும் சரி, ரெண்டு பேருக்குள்ள 1000 முரண்பாடுகள் இருக்கும், 1000 கருத்து வேறுபாடுகள் என்ன வேணாலும் இருந்துட்டு போகுதுங்க. அவங்களோட பிரச்சாரத்தோட ஸ்டைல் மாறல, எது வேணாலும் மாறிட்டு போகுது. ஆனா அவங்களோட இலக்கு என்னமோ, குற்றம் செய்கிற இல்ல அரசு, அதாவது மக்களை சிந்திக்காத, மக்கள் நலன் பற்றி சிந்திக்காத எந்த அரசையுமே அவங்க வந்து களை எடுக்கிறதுக்கு தயாரா வந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட தலைவரை போய் நீ என்ன பண்ணலாம், யூடியூப்ல வந்து ஒரு தலைவர் சொல்லிட்டாரா, ஓகே, அவரு அந்த டைம்ல அந்த சுச்சுவேஷன் வச்சு சொல்லியிருக்காரு, நீ என்ன யூடியூப்ல என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எடுத்து வச்சுக்கிட்டு அவனை இவனை கண்டபடி ஏண்டா நீ என்னடா அவனை, அது இல்ல கெட்ட வார்த்தைங்க, அந்த கெட்ட வார்த்தையெல்லாம் கொச்சையான வார்த்தைகள், கெட்ட வார்த்தையிலையும் கெட்ட வார்த்தையே பேடு தான், ஆனா அதுல காது கூசுறம்படியான வார்த்தைகள்லாம் எடுத்து போட்டு யூடியூப்ல உங்களோட வியூஸ், உங்களோட சுயநலத்துக்காக நீங்க அது பேசி பூஸ்டப் பண்ணி உங்க வீடியோவை பூஸ்டப் பண்ணிக்கிறீங்களே, இது எந்த விதத்துல அது யாருக்கு பாதிக்கும்னு தெரியுமா?
அதை பாதிக்கிற மக்கள், அந்த பாதிக்கிறது வந்து தலைவரை தான் போய் சேரும். நீங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தைகளும், ஏ என்னையா இவன் தொண்டை இப்படி பேசிட்டு இருக்கிறான், அப்ப அவன் கூட வந்து தலைவனே அப்படிதான் இருப்பான், நீ வர இவன் இப்படி பேசிட்டு இருக்கிறான், இவன் வந்து இவன் இப்படிதான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இது ரெண்டு விஷயத்தையுமே பண்ற அந்த ஒவ்வொரு யூடியூபர்ஸ்க்கும் இது ஒரு பாடமா தான் எடுத்துக்கணும். அண்ணன் சீமான் வந்து நேற்று சொல்லிட்டாரு இப்படி வந்து ஒரு விஷயத்த, அது ஒரு நம்ம ஒரு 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 வந்து ஒரு நல்ல விஷயமா தானே நம்ம எடுத்து சொல்லணும். நீங்க இதை எடுத்துக்கிட்டு போய் இதை எடுத்து சொல்லுங்க, நான் அதான் சொல்றேன். அண்ணன் நேற்று பேசினார்ல, அந்த விஷயத்தை எடுத்து பேசுவீங்களா? யாவனும் பேச மாட்டீங்க. ஏன்னா எதுவும் எவனுமே பார்க்க மாட்டான். அதுதான் உண்மை. உண்மையிலுமே நான் போஸ்டர்ல சொன்ன மாதிரி பாசம் நிறைந்த ஒரு அண்ணன் அப்படின்னா நம்ம அண்ணன் சீமான். அதே மாதிரி நேசம் உள்ள ஒரு போராட்ட குணம் உள்ள தலைவர் யாருன்னா தளபதி விஜய். இவங்க ரெண்டு பேரத்தையும் நாம தூக்கி பிடித்து இந்த மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்க்கணும். இவங்களோட போராட்ட குணங்கள் இது, இவங்க வந்த இலக்கு இது, ஊழல் லஞ்சம் இல்லாத ஒரு தமிழகம் வேண்டும், வறுமை இல்லாத தமிழகம் வேண்டும்னு தலைவர் விஜய் வந்திருக்காரு. இந்த பக்கம் சீமான் அண்ணன் வந்து தெளிவாவே சொல்லிட்டாரு, தமிழ் தேசியம், தமிழ் இனத்துக்காக, தமிழ் மொழியை காக்க நான் வந்த மகான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரையுமே நாம எப்படி காப்பாத்தணும்னு உங்களுக்கு தெரியாதா? ஆனா அதை விட்டுட்டு அவங்களோட சித்தாந்தங்களை எல்லாத்தையும் பரப்புறதை விட்டுட்டு இவங்களுக்கு சண்டை போடுறாங்க இப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தா அது என்னங்க, எந்த விதத்துலங்க நியாயம்? இப்போ நான் ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இப்போ ஒரு ரொம்ப நாளா ரொம்ப நாளா போராட்டத்துல இருக்கிற, அதாவது சண்டை சும்மா அடி கம்பும் கத்தியும் எடுத்து வெட்டிக்கிட்டு இருந்த ரெண்டு பங்காளிங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த ரெண்டு பங்காளிங்க இருக்கிற இடத்துல ஒரே ஒருத்த மட்டும் தாழ்ந்து போறான். நீ என்ன வேணாலும் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பா, நீ கத்துப்பா, நான் அதுக்காக வரல, நாம இனிமேட்டு சண்டை போட்டு கத்தி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, என்னோட எனர்ஜி தான் போச்சு, நாம கத்தி ஒண்ணுமே இல்லை, அது காத்தோட கரைஞ்சு போச்சு, அந்த பேச்சுக்கள் எல்லாமே காத்தோட கரைஞ்சு போச்சு, காத்தோட மிஞ்சி அதுல எத்தனை அடி, எத்தனை சண்டை, எத்தனை எப்பா ரத்தம், இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் தாழ்ந்து போறாரு. தாழ்ந்து போனோன்னு என்னடா அது, என்ன செஞ்சாலும் இவன் வந்து தாழ்ந்து போய்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தருக்கு வந்து தோணுது. ஓ, அப்போ சண்டை போடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை, நம்மளோட குணங்கள் வெளியே தெரியணும் அப்படிங்கும் போது நம்ம அமைதியா இருந்தா மட்டும்தான் அந்த குணங்கள் வெளிப்படும், நம்மளுடைய நல்ல குணங்கள் வெளிப்படும், கெட்ட குணங்கள் அகலும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் மாற்றம் வந்ததுக்கு ஒருத்தர் தாழ்ந்து போனதுக்கான காரணம் தான். சோ இங்க நடக்கிற விஷயங்கள் யாராவது ஒருத்தர் தாழ்ந்து போகணும் அப்படிங்கும் போது யாரோ ஒருத்தர் தாழ்ந்து போறாங்க. நிகழ்வுகள் எல்லாமே இப்ப இருக்கிற நிகழ்வுகள் உங்களுக்கு நல்லாவே தெரியுது. தளபதி விஜயும் சரி, அண்ணன் சீமானும் சரி, இவங்களோட மனமாற்றங்கள் அப்படியே மாறிக்கிட்டு வருது. அந்த மனமாற்றங்கள் வர்ற சமயத்துல திடீர்னு யாராச்சும் குப்புன்னு பருத்தி போட்டா எப்படி இருக்கும், அது மாதிரி தான் நம்மளோட எதிரி கட்சிகள் இது செஞ்சுட்டு இருக்காங்க. யார் யாரெல்லாம் யூடியூப்ல வந்து ஒரு தலைவர் பேசின விஷயத்த ஊதி பெருசாக்கி அவங்களோட சித்தாந்தங்களை எடுத்து சொல்லாம ஊதி பெருசாக்குறாங்களோ அவன் உண்மையான தொண்டனே கிடையாது. அவன் ஏதாவது ஒண்ணு உழப்பிரிச்சுட்டு இருக்கிறது, எதையாவது ஒண்ணு உளறிக்கிட்டு இருக்கிறது வீடியோ ஃபுல்லாவே.
அப்படி பாத்தீங்கன்னா இப்படி பாத்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமா ஏதாச்சும் சொல்றீங்களா? இந்த நீ பேசின வீடியோவுல 4 பேர் வந்து உனக்கு ஓட்டு போடுவானா? சிந்திச்சு பாருங்க. நீ பேசின விஷயத்துல வாயில வார்த்தை வருது, அந்த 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 வார்த்தையெல்லாம் வந்து அவன் சொல்லி வச்சிருக்கான். அந்த வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு வா என்ன நீயே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படி அப்புறமேட்டுக்கு எடுத்துனா செருப்பு எடுத்து காட்டுறது, காலை தூக்கி வைக்கிறது, அப்புறம் கேட்க முடியாத வார்த்தைகள்லாம் அதுக்கெல்லாம் இந்த சென்சார் போர்டு போடணும், சென்சார் போட்டு தான் அந்த வீடியோ ரிலீஸ் பண்ண போல. அது மாதிரி வார்த்தையெல்லாம் பேசும்போது பாக்குறேன் ஓட்டு போடுவானாயா? அது வந்து அண்ணன் சீமானாக இருக்கட்டும், அண்ணன் சீமானாக தொண்டர்களும் இருக்கட்டும், அண்ணன் சீமான் எப்பவும் அந்த தவறான, அதே மாதிரி தளபதி விஜயும் இருக்கட்டும், அதாவது சாரி தளபதி விஜயோட தொண்டர்களும் இருக்கட்டும், இந்த தொண்டர்கள் பேசுற விதங்கள் சரியா அப்படின்னு உங்க பார்வைக்கு விட்டுறேன். நீங்க தான், அதாவது இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மறுபடியும் உங்களை குறை சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த வீடியோவை தான் தேடி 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 போய் பாக்குறீங்க. இப்போ நடுநிலைன்னு சொல்றதை விட இவங்களுக்கு பிடிச்ச தலைவர்களை அவங்க பொது வெளியில பேசுற அந்த நல்ல விஷயங்களை எடுத்து சொல்றதுக்கு ஏதோ விரல் விட்டு என்ற மாதிரி சேனல் தான் இருந்துகிட்டு இருக்குது. உடனே இன்னைக்கு வந்து இந்த சேனல் இது வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்த வீடியோ ஒரு மனுஷனும் உண்மையிலுமே பொறுமையான மனுஷன் சொல்றேன். நீங்க அது மாதிரி விஷயத்தை ஒத்துக்குவீங்களா அப்படின்னு மட்டும் நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. ஆனா இது அவங்க இப்ப அந்த கோவப்படுறீங்க எல்லாருமே அந்த ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கொஞ்ச நேரம் பார்த்துட்டு உனக்கு வேலையெல்லாம் போங்கடா, நமக்கு வந்து சண்டை போடுற ஆளுங்க தான்டா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் போயிருவாங்க. சோ நான் மறுபடியும் சொல்றேன், இந்த சண்டை இந்த பகை, நான் ஏற்கனவே சொன்னேன், பகை என்றைக்குமே நம்மளுடைய ஒரு அமைதியான சூழலை ஏற்படுத்தாது, அமைதியான சூழலை ஏற்படுத்தாது. அது வன்மத்தை தான் அதிகமாகும். ஒரு வஞ்சத்தை தான் நம்ம நெஞ்சில பதிச்சு அவங்களோட முகத்தை அப்படியே பார்த்தாவே வெறியாயி அப்படியே குத்துணும் போல தோன்ற அப்படி ஒரு மனசை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். அது நமக்கு தேவையா? நாம இங்க வந்ததுக்கான அதனோட நோக்கமே பாத்தீங்கன்னா மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும், மக்கள் மனசுல நம்ம தலைவனோட மூஞ்ச பதிக்கணும். தலைவன் மூஞ்ச பதிச்சா அவங்களுக்கு வந்து ஓகே இந்த தலைவர் பரவாயில்லடா அப்படின்னு அவங்க தொண்டர்கள் படுறா எப்படி வழிவிட்டு நிக்கிறாங்க, எந்த தொண்டர்கள் படுறா எப்படி நிக்கிறாங்க, எவ்வளவு சேவை செய்யறாங்க, மக்கள் கூட மக்களா இருக்கிறாங்கடா, இவங்க இந்தந்த பொருள் எல்லாம் வாங்கி கொடுத்தாங்கடா, இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையில வந்து செஞ்சாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் சொல்றதுக்கு இருக்குதா? நான் அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்ச இது வரைக்கும் இருந்ததுல இருந்து, எது முல்லை பெரியாறு பிரச்சனையில இருந்து மிக்ஸாம் புயல், வர்தா புயல், அப்புறம் இந்த நதிநீர் பிரச்சனை வந்து கர்நாடகாவில் நடந்துட்டு இருக்கு அந்த நதிநீர் பிரச்சனை, இந்த வந்து ஸ்டெர்லைட் இஷ்யூ, இது மாதிரி ஒவ்வொரு பிரச்சனைகளையும் பொதுமக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனையா, தூய்மை பணியாளர் பிரச்சனை கூட வந்துச்சு. அந்த ஒவ்வொரு பிரச்சனையிலுமே முன்னின்று மக்களோட மக்களா இருந்தவர் அண்ணன் சீமான். அதே சமயத்துல 2009 நம்மளோட தளபதி விஜய் வந்து ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமா மாத்தி திருவாரூர் இந்த நாகப்பட்டினம் அங்க இப்ப போனார்ல அந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இன்னும் எத்தனை எண்ணற்ற பணிகள், கள்ளக்குறிச்சியில கூட கள்ளச்சாராயம் குடிச்சு அத்தனை பேர் செத்து போனதும் பாதிக்கப்பட்டனும் அதனை உடனடியா வந்தவர் தளபதி விஜய். அப்ப கட்சி ஆரம்பிச்சாரா? இல்ல. ஆனா இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து ரெண்டு பேருமே முன்னாடி கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சரி, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மக்களோட மக்களா இருந்துகிட்டு இருக்காங்க. இது மாதிரி விஷயங்களை எடுத்து சொல்லுங்களேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது மாதிரி விஷயங்களை எடுத்து சொன்னாதான் நமக்கு வந்து மக்கள் மனசுல பதியும். இதையெல்லாம் எடுத்து சொல்லாம நீங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நான் ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் சொல்றேன், சண்டை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா எதிரி கட்சிகள் சரியான ஒரு பக்கா பிளானோட வந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் அடிச்சு தோசம் பண்ணிட்டு அவங்க முன்னாடி போயிருவாங்க. அப்புறம் உங்க இஷ்டம், நீங்க என்னமோ பண்ணிக்கிட்டு போங்க. சோ இந்த விஷயங்கள் எல்லாம் தயவு செஞ்சு மனசுல வச்சுங்க.
பகைமை பாராட்டாமல் நல்லதை செய்வோம். இப்ப இருக்கிற விஷயங்கள் அண்ணன் நேத்து சொன்ன விஷயங்கள் சொன்ன மாதிரியே நீங்களும் அதே மாதிரி ஒரு நல்ல நல்ல சேனலா தேடி பார்த்து மக்கள்கிட்ட நீங்க நல்ல சேனலை பார்த்தா தான் நம்ம வந்து விஷயத்தை எடுத்து சொல்ல முடியும். சண்டையை பார்த்தீங்கன்னா அந்த சண்டை தான் வெளியே நடக்குது. நீங்க வீட்டு விட்டு வெளியே வந்தீங்கன்னா அங்க 1008 சண்டை இருக்கும். அந்த சண்டைக்கும் இந்த யூடியூப்ல தளபதியையும் சரி சீமான் அண்ணன் பத்தியும் பேசுற விஷயங்கள் எங்க ஞாபகம் இருக்கும்? அதே தானே அங்கேயும் வெளியே நடக்குது. அப்ப அதே தானே வளரும். மனமாற்றம் எங்க வரும்? மக்கள் மனசுல நீங்க கொண்டு போய் எங்க வந்து நல்லதை விதைப்பீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. இதுதான் நிதர்சன உண்மை. இதோட இந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு நான் வீடியோவை முடிச்சுக்கிறேன். மறக்காம இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் ஷேரும் கொடுத்து விட்ருங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டுனா இது மாதிரி வீடியோ அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துகிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம்.